ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஆட்டு ரத்த பொரியல். அதுக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம், பச்சை மிளகாய், தாளிக்கிறதுக்கு உளுந்து, கருவேப்பிலை, தேங்காய் எண்ணெய். இப்போது நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது இந்த ரத்தத்தில் இருக்க தண்ணியை நல்லா வடித்து எடுத்துக்கணும். தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துகிட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா பொடியாக பிசைஞ்சிக்கலாம். வாணலியில் தேங்காய் எண்ணெய் கொஞ்சமாக விட்டுக்கலாம். கடுகு, உளுந்த பருப்பு பொரிஞ்சதும் கருவேப்பிள்ளை, பொடியாக நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பச்சை மிளகாய் நிறைய சேர்த்துக்கலாம், அப்போ தான் நல்லாயிருக்கும். நான் நிறைய தான் சேர்த்துருக்கேன். நல்லா வதங்கின பின்னாடி நம்ம பொடிச்சு வச்சுருக்கிற இந்த ரத்தத்தை ஊற்றிக்கலாம். இதில் வந்து தண்ணி இருக்கும், அதனால் நம்ம தண்ணி சேர்த்தக்கூடாது. தண்ணி நிறையாவே விடும். பாருங்கள், கொஞ்ச நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு, தண்ணியும் இருக்குது பாருங்கள், எவ்வளோ தண்ணி இருக்குன்னு. இப்போது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தண்ணி இஞ்சிருச்சு அப்படின்னா ரெடி ஆயிரும். நம்ம இதில் உப்பு போடக்கூடாது, ஏன்னா கடையிலேயே அவங்க உப்பு போட்டு வச்சுருப்பாங்க, கெட்டு போயிடக்கூடாது ரத்தம் அப்படிங்கிறக்காக. கடைசியாக தேங்காய் துருவல் ஆப்ஷனல் தான். ஏன்னா ஒருத்தவங்க வந்து தேங்காய் போட்டு சாப்பிடுவாங்க, ஒருத்தவங்க தேங்காய் போடாமல் சாப்பிடுவாங்க. ஏன்னா குழந்தைங்க சாப்பிடல அப்படின்னா தேங்காய் துருவல் போட்டு கொடுத்தா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.